அடுத்து வந்து டாப்ஸு பியூர் காட்டனு சூப்பராக இருக்கும் பாருங்கள். கைக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும், நெஞ்சுக்கு இந்த மாதிரி வந்துடும், கீழே வந்து பார்டரில் வந்து இந்த மாதிரி வரும். டபுள் எக்ஸலு அப்படியே சைடில் அப்படியே ரோப்போடு இருக்கும், சைடில் அப்படியே ரோப் வரும். சரிங்களா? இது வெறும் 280 ரூபா தான். சரிங்களா? எல்லாமே எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், என்ன கலர் வேணுங்கிற நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க, உங்களுக்கு நான் கொரியர் போட்டு விட்றேன். எல்லாமே 280 ரூபா. இந்த கலருக்கு இந்த மாதிரி இதே மாடல் டிசைன் இதே பாருங்க. நம்மகிட்ட நிறையா இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்றேன். பியூர் காட்டன் சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டி.